ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான அப்டேட் தான் வந்திருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிசி வரல, ஸோ Age relaxation தான் இருக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோவிடுக்கு அப்புறமா பார்த்தோன்னா ரெண்டு வருஷம் Age relaxation கொடுத்துருந்தாங்க. அது அப்படியே கண்டினியூ ஆக போகுது. ஸோ என்னென்ன கம்யூனிட்டிக்கு என்ன ஏஜில் பிறந்திருக்கணும், ஸோ எது வரைக்கும் உங்களோட ஏஜ் இருக்கும் அப்படின்றத ஸோ இந்த வீடியோவில் ஏ டு செட் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்ச் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா ஸோ இந்த மகத்தான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் eight one triple two triple nine seven one. Okay, சரியா? இப்போ மிகப்பெரிய கொஸ்டின் அடுத்து அதுதான் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா, சார் ஏஜ் இருக்குமா இருக்காதா, நான் படிக்கணுமா படிக்க வேணாவா, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. சரியா? நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நோட்டிஃபிகேஷன் போட்டாங்கல்ல, அந்த டேட்டா பேஸ் பண்ணி ரெண்டு இயர்ஸ் வந்து கூட்டி நான் அடிஷ்னல் டேட் கொடுத்துருக்கேன். சரியா? ஸோ இது ப்ராபபிளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ஸோ என்ன வயசு டு என்ன வயசுன்றதை கிளியராக பார்த்துடலாம். ஓகே, ஸோ ஒருவேளை நீங்கள் ஜென்ரல் கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னாக்கா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதோட பிறந்திருக்கணும். ஸோ உங்களுக்கு வயசு வந்து பார்த்தோன்னா இருபத்தாறு வயசு. Age relaxation வந்து ஆல்ரெடி இருபத்தி நாலு தான் இருந்தது. கோவிட்ல ரெண்டு வருஷம் சேர்த்தாங்க, அந்த ரெண்டு வயசு சேர்த்து இருபத்தாறு வயசு. ஸோ எப்போ முடிஞ்சிட்டு பார்த்தோன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து எயிட்டீன் கம்ப்ளீட் ஆகிருந்தீங்க, பதினெட்டு வயசு முடிந்திருந்து அப்படின்னா நீங்க வந்து எழுதலாம். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் பர்த் தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்தவங்களா இருந்தா நீங்க வந்து எலிஜிபிள். தொண்ணூத்தி ஒன்பதுல பிறந்தவங்க வரைக்கும் எலிஜிபிள். அதே மாதிரி பிசி, எம்பிசி, டிஎன்சி அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த கம்யூனிட்டியில பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறந்திருக்கணும். ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எலிஜிபிள். இருபத்தி எட்டு வயசு வந்து கொடுத்துருக்காங்க. என்னைக்கு இருபத்தி எட்டு வயசு அப்படின்னு பார்த்தோன்னா பதினெட்டு வயசு முடிஞ்சிருக்கும். எப்போனா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் பதினெட்டு கம்ப்ளீட் ஆயிட்டு இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணிக்கலாம், நீங்க வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தோன்னா ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பிறந்திருக்கணும். ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி வரும்போது பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னாங்க அவங்க வந்து பார்த்தோன்னா எழுதிக்கலாம். ஸோ அவங்களோட Age relaxation thirty one, முப்பத்தோரு வயசு வரைக்கும் பார்த்தோன்னா பிசி நீங்க வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிஸ்டல் விடோ அப்படின்னு சொல்லும்போது இப்போ விதவை இருக்காங்களே அவங்களுக்கு வந்து ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுக்கு அப்புறம் பிறந்திருக்கணும். முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் எழுதலாம். முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் எழுதலாம். அவங்க ஸ்டார்டிங் ஏஜ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பதினெட்டு வயசு முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னாக்கா அவங்க வந்து எலிஜிபிள். அதே மாதிரி எக்ஸ் ஆர்மி கோட்டா இல்லை சென்ட்ரல் போலீஸு ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ள பிறந்திருக்கணும். சரியா? ஒன்னு ஏழு ஆயிரத்தி தொண்ணூத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ள பிறந்திருக்கணும். ஸோ அவங்களுக்கு ஹையஸ்ட் ஏஜ் பார்த்தோன்னா நாற்பத்தி ஏழு. ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ அவங்கெல்லாம் வரணும் நாற்பத்தி ஏழு வயசுக்கு உள்ள இருக்கணும். அப்படி இருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து எக்ஸ் ஆர்மி கோட்டாவில் நீங்கள் வந்து பிசி எழுத எலிஜிபிள். இது Age relaxation. So கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை எஸ்ஐகே பிஎஸ்சிக்கோ ப்ரிப்பேர் பண்ணுற உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாங்க அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ உங்களுக்காக இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நான் வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ அது என்ன அப்படின்றத பார்த்துருவோம்.